சட்டமன்ற தொகுதி கிழக்கு ஒன்றிய சார்பாக இந்த நிகழ் இந்த நிகழ்வுகளை ஏற்பாடு செய்த நாம் தமிழர் கட்சி உறவுகள் அனை அனைவருக்கும் என்னுடைய மனமார நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்வு என்பது நீங்கள் எல்லாம் சிந்திக்கக்கூடிய அளவில் இருக்கும் இந்த நிகழ்வு. திராவிட கட்சியாக இருந்தால் மூணாண்டு காலங்களில் நாங்கள் அதை செய்தோம் இதை செய்தோம் என்று ஒரு திட்டங்களை தீட்டி கைதட்டுவதற்கு ஐநூறு ரூபாயை கொடுத்து, விசில் அடிக்குவதற்கு நூறு ரூபாயை கொடுத்து கோட்ரு மது சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்து கூட்டு வருவாங்க. ஆனா இந்த நாம் தமிழர் கட்சிக்கு அப்படி கிடையாது. ஒரு கண் வாட்டர் வாங்கி குடிக்கிறாங்களா எங்க சொந்த காசுல குடிக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு இந்த கட்சிக்கு. அது ஏன்னு கேட்டா அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் பதினா பதினான்கு ஆண்டு காலம் தன்னையே அர்ப்பணித்து உண்ணும் உறங்காமலும் குடித்தும் குடிக்காமலும் தூங்கியும் தூங்காமலும் தவமாக தவமிருந்து இந்த தமிழ் இனத்திற்கு ஒரு வலிமை சேர்க்கக்கூடிய ஒரு வகையில எங்களை எல்லாம் இன்றைக்கு வழிநடத்தி ஒரு மாபெரும் ஒரு தமிழ் இயக்கமாக அண்ணன் அவர்கள் எங்களை உருவாக்கியதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நான் முப்பது ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தேன். நீங்களாம் நல்லா சிந்திக்கணும். பத்தாண்டு காலம் மாவட்ட மீனவரின் இணைச் செயலாளராக இருந்தேன். இன்றைக்கு இந்த வீடு போச்சு, என் வாசல் போச்சு, குடும்பம் போச்சு, பிள்ளை போச்சு, என் சுய உரிமை அவ்வளவும் போச்சு. இன்னைக்கு இந்த நாம் தமிழர் கட்சியில வந்து சேர்ந்து ஒரு ஆண்டு காலம் கூட இருக்காது, மூன்று மாத காலங்களாகிறது. இந்த அனைத்தும் எனக்கு கிடைக்கப்பட்டது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது இந்த நாம் தமிழர் கட்சி அவ்வளவு பெரிய வலிமையான கட்சி. இன்றைக்கு ஐம்பது ஆண்டு காலம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் எடுத்துக்கங்க, மு க ஸ்டாலின் எடுத்துக்கங்க, உதயநிதி, செம்மு தாடி முடி, கழுத்து முடி, கண்ணு முடி, மூக்கு முடின்னு சொல்லி எத்தனையோ கனிமொழி, கீதா ஜீவன் அப்படி போன்ற பெரிய தீய சக்திகளுக்குள்ள இந்த மாப்பிள்ளை ஊரணி பஞ்சாயத்து மாட்டிட்டு கிடக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முப்பது ஆண்டு காலம் அதிமுக பிடியில இருந்துச்சு. முப்பது ஆண்டு காலம் அதிமுக பிடியில எத்தனையோ ஏழை பாவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஏதாவது உரிய உரிமைகள் பெறப்பட்டதா? இல்லை. தரமான ரோடு சாலை வழங்கப்பட்டதா? இல்லை. மின் விளக்கு அமைக்கப்பட்டதா? இல்லை. குடிநீர் அமைக்கப்பட்டதா? இல்லை. இதை தாண்டி அதிமுக என்னும் ஒரு ஒரு தீய சக்தி அழிந்து போச்சு. அதுக்கு அப்புறம் ஒரு நான்கு கூட்டங்கள் இருக்குது. அங்க ஒரு கூட்டம், அங்க ஒரு கூட்டம், அங்க ஒரு கூட்டம் இருக்கு. ஒரே ஒரு இடத்துல மட்டும் கூட்டமே இல்லை, ஒரே ஒரு கொடி மட்டும் இருக்கு. அப்ப எல்லாரும் கூப்பிட்டு ஒரு கூட்டத்தை போட்டு யார் யாருக்கெல்லாம் என்ன வேணும் ஓடி போய் எடுத்துங்க அப்படிங்காங்க. திமுக காரன் போய் பத்து பேர் போய் பதவியை எடுக்கான், அஞ்சு பேர் போய் பண மூட்டையை தூக்குறான், அஞ்சு பேர் உங்களை துரோகம் செய்யறான். எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் புலிக்கொடியை கையில் ஏந்தி தமிழர்களுக்காக நான் பாடுபடுவேன் என்று சொன்னாரே, அதுதான் இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு இலக்கு இந்த தமிழ்நாட்டு.
ஏடே, ஆர்வத்தில் ஏதாவது பேசுறாரு.
அப்படி இன்றைக்கு எத்தனையோ துரோகங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தாறு இரண்டாயிரத்தி ஆறு இலங்கை தமிழர்கள் வன்கொ படுகொலை, அடுத்து அடுத்து அடுத்தடுத்து தி துரோகத்தையே செய்து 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 இரண்டாயிரத்தி பதினாறுல வெற்றி பெறாங்க. இரண்டாயிரத்தி பதினாறுல வெற்றி பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்றைக்கு மிகப்பெரிய அவல நிலையை ஏற்படுத்தி இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் மொத்தத்தில் தமிழ்நாட்டில் ஏழு அதிசயம் உண்டு. எட்டாவது அதிசயம் என்ன என்னன்னு கேட்டீங்கன்னா, பேரிடர் காலங்களில் எந்த மாவட்டங்களா இருந்தாலும் சரி, மாநிலங்களா இருந்தாலும் சரி, தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து வரலாறு காண முடியாத அளவிற்கு இன்றைக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கப்படும். அது நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், எந்த ஒரு பொது சேவை மையமாக எந்த ஒரு திட்டங்களாக இருந்தாலும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து நிவாரணம். ஏன் இன்றைக்கு மீனவனை கொண்டு குமிக்கின்ற, தமிழர்களை கொண்டு குமிக்கின்ற இந்த இலங்கையில பச்சை இது தட்டுப்பாடு வந்துச்சு, பொருளாதார நெருக்கடி. அந்த நெருக்கடிக்கு நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஏகப்பட்ட அரிசிகள் உணவுகள்லாம் வழங்குறாங்க. நானே கேட்டேன், தம்பி எப்படி தம்பி உங்களால மட்டும் இதெல்லாம் இதெல்லாம் சகிச்சுக்கிற முடியுது, அவன் தமிழனை கொல்றான், நீங்க மூட மூட ஏத்துறீங்களேன்னு சொல்லி. என் பாசமிகு தமிழ் உறவுகள் சொன்னார்கள், அண்ணா அவன் கொல்றவன் கொண்டுகிட்டே இருக்கட்டும், ஒரு நேரம் பசிக்கு அவன் நம்ம கையில வாங்கி தின்னதாவே இருக்கட்டும்னு சொல்லி சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. அப்படி இன்றைக்கு பேரிடர் காலங்களில் இந்த தூத்துக்குடி மாவட்டம் இந்த மாப்பிள்ளை உருணி கிராமப்புறங்களுக்கு ஒரு பேரிடர் காலம் வந்ததே. அன்றைக்கு அக்கா கனிமொழி எங்க, கீதா ஜீவன் எங்க, அண்ணன் பஞ்சாயத்து சரவணகுமார் எங்க, மேயர் ஜெகன் எங்க, அப்படி போன்ற இவர்கள்லாம் எங்க போனார்கள் சொல்லுங்க? எங்க போனாங்க? கேட்டா சொல்றாங்க காரணம் யாரு? எல்லாமே நம்ம தான். அவங்கள வளர்க்கறது யாரு? நம்ம. அன்னைக்கு பச்சிலம் குழந்தை பத்து ரூபா பாலுக்காக ரோட்டில் கிடந்து தவழ்ந்து கொண்டிருந்த பொழுது பார்ஜினர் காரில் நீங்கள் பயணம் செய்தீர்களே, அதில் என் கண்ணால பார்த்தவனா. என்ன பணம், என்ன காசு, கோடி கோடியா பணம் இருந்துச்சு. மாடியிலிருந்து ஒரு நேரம் சோறு கேட்டான். பஞ்சாயத்து போர்டு ஆஃபீஸில் காத்து கிடந்து நாம் தமிழர் பிள்ளைகள் இங்கிருந்து ஒரு வண்டியை எடுத்து அங்கே போய் அண்ணே ஒரு உணவு தாங்கன்னு கேட்டதுக்கு அவன் நோட்டை எடுத்து அப்பந்தான் எழுதுறான் கணக்கு, எத்தனை பேருக்கு சாப்பாடு, என்னவே சோறு இல்லாம இருந்துகிட்டு இருக்கா நீ கணக்கில் இருக்குன்னு அன்னைக்கு நாங்கள் சண்டை போட்டோம். அப்படி பல்வேறு சண்டைகளை போட்டு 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 இன்னைக்கு பாருங்க, உதயநிதிக்கு பிறந்தநாள் கொண்டாடுறாங்க. கடலூர் மாவட்டத்தையே பிரட்டி போட்டு போயிட்டு பதினாலு மாவட்டம் இந்த புயல்ல பாதிக்கப்பட்டு விவசாய நிலங்கள் டெல்டா மாவட்டங்கள் எல்லாமே போச்சு. கொடுக்கான் ரெண்டாயிரம் ரூபாயை கொண்டு கொடுக்கான். இந்த ரெண்டாயிரம் ரூபாயை வச்சு அவனுடைய உடைமைகளை வாங்க முடியுமா? இன்னைக்கு ஒரு குழந்தைக்கு ட்ரெஸ் எடுக்கணும் ஆயிரம் ரூபாய் வேணும். ஒரு குழந்தைக்கு ட்ரெஸ் ஆயிரம் ரூபாய் வேணும். வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு செலவு ஐநூறு ரூபா வேணும்.
இல்லை இல்லை, உங்களை இல்லை, அவன் ஃபோனு.
அப்படி போன்ற ஒரு அவல நிலையை ஏற்படுத்தி உங்களை எல்லாம் மாயையாக்கி கொண்டிருக்கிறது இந்த திமுக அரசு. இந்த திமுக அரசுக்கு நம்மளெல்லாம் கற்பிக்க வேண்டியது என்னது? ஒரு நல்ல மாற்றம். மாற்றம்னா என்ன? இன்றைக்கு ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற எலெக்ஷன் எலெக்ஷன் நம்ம சந்திக்க போறோம். உடனே இன்னைக்கு திமுக காரன் புள்ள ஒரு கூட்டம் போடுவான். ஆ, மாப்பிள்ளை பஞ்சாயத்துல நாற்பத்தெட்டாயிரம் ஓட்டு இருக்கு, அவனுக்கு ஆளுக்கு ஐம்பது ரூபா கொடுப்போமா இல்ல முப்பது ரூபா கொடுப்போமா? உடனே சைடில் கள்ளக்கை சொல்லுவான், அண்ணே முப்பது ரூபா கொடுத்தா போதும். ஏ எப்படிப்பா சொல்றேன்? ஏ அவன் என்ன சொன்னாலும் செய்வான். மாப்பிள்ளை நீ தண்ணி இல்லாம போடு, ரோடு இல்லாம போடு, உறங்க வீடு இல்லாம போடு, என்ன கேட்டாலும் செய்வான் மாப்பிள்ளை பஞ்சாயத்துல உள்ளவன். அது ஏன் இதை நான் சொல்ல வரேன்னு கேளுங்க. இசிஆர் அப்படின்னு சொல்லி இதுல ஒரு சந்தை ஒண்ணு திறந்தாங்க. ஆ, அதுல எத்தனையோ குடும்பங்கள் மாப்பிள்ளை ஊரணி பஞ்சாயத்துல வீடு வாசலை இழந்து தன் தன் உடைமைகளை இழந்து வீடு வாசலுக்கு குடும்பம் இல்லாம இருக்கு.
நைட்
அதுக்கு மின் இணைப்பு எத்தனையோ எத்தனையோ கோடிகளை நீங்கள் அதுல முதலீடு செய்து மேல்மட்டத்துல கேட்டா சொல்லுவான், எங்க அண்ணன் தூத்துக்குடி மாவட்டத்துல எங்க அக்கா கனிமொழி இருக்காக, இங்க மேயர் ஜெகன் இருக்காக, சென்னையில ஸ்டாலின் இருக்காக, அதுக்கு சைடுல உதயநிதி இருக்காக, அப்படியே மக்களை ஏமாத்துறதுக்கு அண்ணன் பொன்முடி இருக்காக.
நைட் மூடு.
எங்க இருக்காக? வீட்டுக்குள்ள இருக்காக பொன்முடி. ஆனால் நாங்கள் நாம் தமிழர் பிள்ளைகள் அப்படி இல்லை. விளம்பரத்துக்காக வாதாடுவர்கள் அல்ல, தமிழ் உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக களம் காண்கிறோம். எந்த துயரம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் எந்த இலக்கு வந்தாலும் இந்த இந்த மாவட்டத்தில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் உள்ள தமிழர்களை மீட்டெடுக்க வேண்டும் அப்படிங்கிற கொள்கையோடு இந்த கூட்டத்தை நாங்கள் போட்டோம். என்ன கேட்டீங்க? உடனே இன்னைக்கு ஒரு அஞ்சு ஐவர் குழு பேருக்கு எங்க கடலூருக்கு. அவன் தன்னால உடுக்க துணிமணி இல்லாம உறங்க இடம் இல்லாம பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து கிடக்கான் பாவம் போல. இதுக்கு போய் செல்ஃபி எடுத்துக்கிறதுக்காக அங்க பொன்முடி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்காரு. இதே அமைச்சர் பொன்முடி வீட்டுல தண்ணி பூந்து அவர் பையன் இருக்கிற பார்ச்சுனர் காரு, அவர் குழந்தை குட்டி, வீடு வாசல், நாய் நட்டு பொட்டு பொருள் எல்லாம் போச்சு அப்படின்னா நாங்க நாம் தமிழர் கட்சியில இருந்தா நாங்க யாருக்கும் கொடுக்க மாட்டோம், ஓட்டுக்கும் கொடுக்க மாட்டோம், ஒண்ணும் கொடுக்க மாட்டோம், பசிச்சா சோறு கொடுப்போம். நாங்க போய் அவருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா அண்ணன் பொன்முடி ஏத்துக்குருவாரா? ஏத்துக்கிறே மாட்டார். உடனே ஒரு அவதூறு வழக்கு போடுவார். என்ன சொல்லி போடுவார்? இந்த வாரம் நாம் தமிழர் கட்சிக்காரங்க ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தான், அப்ப தமிழர்கள்லாம் இழிச்ச வாங்கி நீங்க எல்லாம் காரியக்காரங்களாமோ? ஆ ஏ உதயநிதிக்கு நாற்பத்தாறு வயசு ஆயிட்டு பிறந்தநாள் கொண்டாடுறதுக்கு ஒரு விதிமுறை இல்லையா? பதினாலு மாவட்டத்துக்கார அங்க பாதிக்கப்பட்டு கிடக்கான் வெள்ளத்துல. பதினாலு மாவட்டத்துக்காரன், ஒரு மாவட்டத்துல எத்தனை பேர் இருப்பான்?
நீ இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடிட்டு கேட்டா அரிசி வழங்கும் திட்டம், புடவை வழங்கும் திட்டம், பென்சில் வழங்கும் திட்டம், என்ன திட்டம் இது? தமிழ்நாட்டில் எல்லாமே முறையா இருக்கா? மருத்துவம் முறையா இருக்கா? இல்ல. கல்வி முறையா இருக்கா? இல்ல. உண்பதற்கு உணவு எதுவுமே இல்லை. என் என்ன அர்த்தத்துல நீங்க அரசியல் பண்றீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. கேட்டா சொல்றாங்க, நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உடனே நாங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி பிடிச்சிருவோம். எங்கிட்டா பிடிப்பீங்க? வீட்டுக்குள்ள படுத்து கிடந்து இப்படியே வானத்தை எட்டி பார்த்துக்கிட்டு ஆ பிடிப்போம் பிடிப்போம் பிடிப்போம்னு சொல்லுவீங்க. ஏ மக்கள் சுதாரிச்சுட்டாவே. ஏன்டே ஒருத்தன் கேட்டான், என்ன தம்பிங்க அதிமுக நாம் தமிழர் கட்சிக்கு போறீங்கன்னு. என்ன, நான் கஷ்டப்பட்டு கட்சியில போய் சேர்ந்து முப்பது வருஷம் கட்சியில இருந்தேன். போன வருஷம் வெள்ளத்தோட என் வீட்டுல உள்ள துணிமணி எல்லாம் போயிட்டு துணிமணி அவங்க துட்டு இல்ல, நாம் தமிழர் கட்சிக்காரன் வாங்கிட்டு இருந்தானே. அப்ப உங்க கட்சி செத்து போச்சு. எங்க செத்தே போச்சு, அதிமுக செத்தே போச்சு. அதனால வந்த நாம் தமிழர் கட்சிக்கு அப்படின்னு. அடுத்து ஒரு நிலைமைகளும் உடைமைகளும் நம்ம எல்லாம் காக்க வேண்டும் என்று சொன்னால் அண்ணன் செந்தமிழ் சீமான் பிள்ளை நாங்கள் எல்லாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். நீங்கள் எல்லாம் சுதாரித்துக் கொள்ளுங்கள். மனிதனுக்கு என்பது நம்ம இருக்கும் இலக்கு தான் அவனுடைய வீழ்ச்சி. சொன்னான், கூட்டணி இல்லாம தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்னு. ஏன் ஏன் அமைக்க முடியாது? தலை வாங்குற திமுக அமைக்கி சொத்து வழக்குகள் உள்ள போன ஜெயலலிதா அணி அணி வழக்கு எவனா வழக்கான், எதுவுமே இல்லாம உண்மையும் உழைப்பும் உயர்வும் நேர்மையும் தன்மையும் தைரியமும் தமிழினத்துக்காக புலிக்கொடி ஏந்தி போராடுகிற எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான் ஏன் முதலமைச்சர் ஆக முடியாது? நீங்க நீங்க சொல்றீங்க, சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்க.
ஏல கை தட்டு. அண்ணன் பேசியிருக்காரு.
இது வரைக்கும் யாராவது வந்தாங்களா? நீங்களே சொல்லுங்க. நான் இது பொய்யெல்லாம் சொல்லல. முப்பது ஆண்டு நாற்பது ஆண்டு காலம் ஆகிவிட்டது இந்த பகுதி உருவாகி. என்ன நிலைமை இன்னைக்கு? இந்த கோழி கடை இல்லைன்னா இந்த இடம் இல்லை, இந்த பேக்கரி இல்லைன்னா இந்த இடம் இல்லை, இந்த இந்த பில்டிங் இல்லைன்னா இந்த இடம் இல்லை. எப்படி முப்பது ஆண்டு நாற்பது ஆண்டு காலம் முன்பு இருந்ததோ அதே நிலைமைதான் இந்த மாப்பிள்ளை பஞ்சாயத்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் எல்லாம் நன்றாக மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நடைபெறுகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இன்றைக்கு எல்லாரும் கிடந்து மல்லு கட்டுறாங்க. எந்த கட்சி கூட கூட்டணி போட்டா அடுத்து எங்கிட்டுள்ள ஈசிஆர் மையத்தை உடச்சி எடுக்கலாம், எந்த கட்சி கூட கூட்டணி போட்டா அடுத்து மேம்பாலம் திட்டம் வரும், அங்க ஒரு நூறு கோடி அடிக்கலாம், எந்த கட்சியோட கூட்டணி போட்டா எதை அடிக்கலாம் இதை அடிக்கலாம் சொல்லி திண்டாடிட்டு இருக்கிற நேரத்துல ஒரே சிந்தனையோடும் செயலோடும் மக்களோடு மக்களாக இருந்து எத்தனையோ பத்திரிகைகள் ஊடகங்களும் எங்களை விளம்பரப்படுத்தாத மத்தியிலே அண்ணன் மக்களோடு மக்களாக நின்று அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பிள்ளைகள் நாங்களும் பயணிப்போம் என்று சொல்லி எங்களுடைய தாய் தமிழ் உறவுகளுக்கு இது என்னுடைய உரையை கேட்ட அத்தனை பேர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நாம் தமிழர், நாம் தமிழர்.